நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்முடைய நாவுக்கரசடிகள் மற்றும் நாவுக்கரசடிகளுடைய பதிவுகளை பதிவிடும் பொழுது சில சமயங்களில் என்ன அறியாமல் அந்த ஆலயங்களின் இழிநிலை பார்க்கும் பொழுது சன்னிதானங்கள் மீதும் எங்களுடைய மதுரை ஆதீனம் 292 சொல்லுவார், நாங்களெல்லாம் வெறும் ஆலய அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் அவ்வளோதானே தவிர சாமிகள் ஆதீன கர்த்தர்களே தவிர நான் எங்களுக்கு என்று எந்த தனிப்பட்ட முன்னின்று பொருளை செலவு செய்து செய்யக்கூடிய அந்த நிலை கிடையாது என்று சொல்லுவார். ஆனால் மன்னர்கள் எல்லாம் சைவ ஆலயங்களை புதுப்பிக்க வேண்டும் என்பதற்காகவே சைவ குடும்பத்தை சேர்ந்த சந்ததியற்றவர்களும் மற்றும் எல்லோரும் பெரும் செல்வந்தர்களும் மடங்களுக்கு நிலங்களை ஒதுக்கினார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த மடத்தின் நிர்வாகிகள் தாங்கள் நிர்வாகம் செய்யும் தருமபுரம் சார்ந்த கோயில், திருவாவடுதுறை சார்ந்த கோயில், திருப்பனந்தாள் சார்ந்த கோயில் மற்றும் குன்றக்குடி பிரான்மலை சார்ந்த கோயில் என்று அவர்களுடைய ஆலயங்களை மட்டும் பராமரிப்பதே பெரும்பாலும் நோக்கமாக கொண்டுள்ளன. சிவநெறி தழைக்கவே ஆதீனங்கள் தோன்றின. ஆனால் ஆதீனங்களுக்கும் இந்த உருவ வழிபாடு சம்பந்தப்பட்ட இதற்கும் சம்பந்தம் கிடையாது. ஏனெனில் அவர்களுடைய வழிபாட்டு முறை வேறு. வழிபாட்டின் ஒரு அங்கமாக ஆலய வழிபாடு இருக்குமே தவிர அவர்களிடத்து அந்த ஒரு பக்தரிடம் இருக்கக்கூடிய பணிவு கூட இறைவனை வழிபடும் பொழுது பெரும்பாலும் இருப்பதில்லை. ஏனெனில் அங்கே அவர்கள் ஆதீன கர்த்தர்கள். அங்கே கர்த்தா ஆதீனத்தின் தலைவர் மட்டுமே, இறைவன் கூட அவருடைய அடிமைகள் போலும். ஒரு பணிவோடு வந்து இறைவனிடத்து நின்று வழிபடக்கூடிய சன்னிதானங்கள் சிலர், மிகச் சிலர். சன்னிதானங்கள் கோபித்து கொண்டாலும் அதை பற்றி கவலை கிடையாது. ஏனெனில் இந்த சன்னிதானம் என்றால் கல்லால் கட்டப்பட்ட ஒரு கருவறைக்கு சன்னிதானம்னு பேர். அவர்கள் சிவத்தை பேணுவதால் அந்த அன்பர்களுக்கு அந்த ஆதீனகர்த்தருக்கு மரியாதையை அன்றி தன்னுடைய மடம் சார்ந்த கோயில், பிறருடைய மடம் சார்ந்த கோயில் அல்லது அரண்மனை கோயில் என்றெல்லாம் பாகுபாடுபடுத்தி பாடல் பெற்ற ஆலயங்கள் அழிவதை கூட கண்டும் காணாமல் இருப்பவர்களெல்லாம் சைவர்களே கிடையாது. ஆயிற்றா? அப்படி ஒரு கோபம் வருகிறது, இயலாமை வருகிறது. ஏனெனில் என்னை உடையவர் எனக்கு கொடுத்தவற்றையெல்லாம் நான் தேவையில்லாமல் இதெல்லாம் நல்ல மரங்கள் என்று எனக்கு கொடுத்த உரத்தை எல்லாம் பக்கத்து தோட்டங்களிலும் பக்கத்து ஊரிலும் விதைத்ததனால் வந்த வினை.
அங்கே களை செடிகளுக்கு உரமிட்டேனோ என்ற சில அச்சம் இருப்பதால் சற்று என்மேல் உள்ள கோபத்தை சில இடங்களில் காட்ட வேண்டியிருக்கு. ஏனெனில் யார் யார் வந்து நம் சார்ந்து நம்மால் ஒரு உயர்ந்த நோக்கங்களை கற்பித்து உருவாக்கப்பட்டார்களோ அவர்களெல்லாம் நெறிபிரண்டு கூட்டம் சேர்ப்பதிலே குறியாக இருக்கிறார்கள், நோட்டு சேர்ப்பதிலே குறியாக இருக்கிறார்கள். எடுத்த பணியிலே இறையன்பு கிடையாது. அங்கே தன்முனைப்பதிகம். நால்வர் பெருமக்களுக்கே ஞானாசிரியர் என்று பெயர் கிடையாது, அருட்குருநாதர் என்று பெயர் கிடையாது, என்னது பெரிய புராண பேரொழி கிடையாது. இப்போ சித்தாந்த செம்மல் வந்து அருணந்தி சிவாச்சாரியருக்கு சித்தாந்த செம்மல் என்ற பட்டம் கிடையாது. இதெல்லாம் சும்மா போட்டுக்கொண்டு ஏமாற்றுபவர்களை பார்க்கும்பொழுது சற்று கடுமை வருகிறது. ஏனெனில் பணம் கொடுக்கவில்லை என்றால் இவர்கள் எதையுமே பேச மாட்டார்கள். பேசுவரெல்லாம் பெரிய புராணத்தை பேசுகிறார்களே தவிர, திருமுறைகளை பேசுகிறார்களே தவிர, நம்பெருமானை பற்றியும் நம்பெருமானுடைய பாடல் பெற்ற தலங்கள் இன்றைய நிலையை பற்றியும் யாரும் பேசுவது கிடையாது. ஏனெனில் இங்கே ஞானசம்பந்தருடைய வரலாற்றை நான் கூறவில்லை. அங்கே நாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் வாழ்ந்த வாழ்க்கையிலே அவரோடு கலந்து அந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன். அன்று கண்ட பதி இன்று இப்படி அழிவிட்டு கிடக்கிறதே என்று பார்க்கும் பொழுது சற்று கோபம். அவ்வளவு இருக்கட்டும், அது நம்மை பற்றி பிறகு சிந்திப்போம். நம்முடைய எண்ணங்கள் ஏன் இவ்வளவு சில இடங்களிலே கோபம் மூட்டக்கூடியதாக பிறரை வன்சொல், அதாவது வன்சொல் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுது என்றால் அந்த வரலாறு பெரிய புராணத்தோடு பயணிக்கின்றோம். நாம் பெரிய புராண கதை கேட்கவில்லை, வரலாறு கேட்கவில்லை, தொடர் சொற்பொழிவு கேட்கவில்லை. என்னோடு வருபவர்களெல்லாம் யாம் பயணிக்கும் அந்த நாயன்மார்களோடு பயணிக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆகவே அங்கே கண்டித்தலும் அதை இடிப்பாரிலா ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும். யாரோ ஒருவர் தட்டி கேட்டால்தான் மன்னன் ஒழுக்கமான ஆட்சி செய்வார். அதுபோல இந்த ஆதீனங்களும் அறக்கட்டளைதாரர்களும் யாரேனும் ஒருவர் இவருடைய நிலையின் குறைகளை நிறைகள் நிறைய இருக்கின்றன. வரலாற்று சுவடாகிய அப்பர்மேடு, அது திருநாவலூர் அந்த திருக்கோயில், திருநாவலூர் கோயிலில் தொடக்கூட யோகிதை கிடையாது. அந்த சுந்தருடைய ஆலய திருப்பணி, கரையேறிய குப்பம், இதெல்லாம் பாராட்டுக்குரியவை, அதில் சந்தேகம் கிடையாது. ஆனால் வரலாற்று சுவடுகளை, அடியார்களின் வரலாற்று சுவடுகளை பேணும் இவர்கள் பாடல் பெற்ற தலங்களை பேண நினைத்தால் இதைவிட இறைவன் அருள்வார். அடிக்கிற கமிஷனை அடித்தாலும் கற்ற திருப்பணி நடக்குதில்லை. ஆக அதனால் சற்று கடுமையான வார்த்தைகள். சரி, கிடக்கட்டும். இங்கே சீர்காழி நம்ம இதோ ஞானசம்பந்த பிள்ளை அவர் தந்தையாரிடம் ஏதோ கூறி விடைபெற்று கொண்டிருக்கிறார். வரலாற்றில் செல்வோமா?
நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அடியார்களை அழைத்து கொண்டு தம்முடைய திருத்தோணியப்பரிடம் சென்று விடைபெற்று வரும்பொழுது அவருடைய தந்தையாராகிய சிவபாத இருதயர், நானும் உன்னுடன் வருகிறேன் மகனே என்று கூறுகிறார். அதற்கு சம்பந்த பெருமான், நீங்கள் தினம்தோறும் வேள்வி செய்து தோணியப்பரை வணங்கியவாறு இவ்வுலக நலன் பொருட்டு வேள்வி செய்து கொண்டிருப்பீராக என்று கூறிவிட்டு புறப்படுகிறார். புறப்பட்டு தில்லை சென்று அம்பலத்தரசரையும் அம்பலக்கூத்தர், ஆனந்த கூத்தரை, அம்பலத்து அரசர் முதலில், அடுத்து அம்பலக்கூத்தர், அடுத்து பொன்னம்பல கூத்தர், அடுத்து ஆனந்த கூத்தர். இத்தனை பெயர் அவர் இன்னும் நிறைய இருக்கிறது. இருந்தாலும் எனக்கு பிடித்த பெயர், எனக்கு தெரிந்ததை எனக்கு பிடித்த இதனை கூற முடியும். ஞானசம்பந்த பிள்ளை அந்த பெருமானை வழிபட்டு அங்கிருந்து திருமாணிக்குழி சென்று திருப்பாதிரிப்புலியூர் இறைவனை வழிபட்டு, திரு அக்கறை சென்று திரு அக்கறைநாதரை வழிபட்டு, திரு ஆமாத்தூர், திருக்கோவிலூர், திரு அறையணி நல்லூர், திரு அண்ணாமலை முதலிய தொண்டை நாட்டு பதிகங்களை அன்போடு ஆர்வத்தோடு சென்று வழிபட்டு வருகிறார். அப்படி வரும்பொழுது திருவோத்தூர் என்ற இடத்தை அடைகிறார். இன்று அந்த இடத்தின் பெயர் செய்யார். திருவோத்தூர் இந்த ஊரின் சிறப்பு என்னவெனில், வேதங்கள் இறைவனை வழிபட்ட திருக்கோயில். என்ன, அங்கே திருக்கோயிலே தங்கிய நம்முடைய ஞானசம்பந்தர் திருக்கோயிலை வணங்கி ஒரு நாள் இரண்டு நாளில் பல நாள் தங்கி காலந்தோறும் வழிபட்டு வருகிறார். அந்த நிலையிலே ஒரு சிவத்தொண்டர் சம்பந்தர் முன்பு வந்து கண்ணீர் மல்க நின்று வணங்குகிறார். நம்மை நாடி வருபவருடைய கண்ணீர் ஆனந்தத்தால் வந்தது என்று மட்டும் நினைக்கக்கூடாது. ஏன் இந்த ஐயா நம்மிடம் அழுகிறார்கள் என்று கருணையோடு நோக்கிய ஞானசம்பந்தர், ஐயா தங்கள் குறை என்ன என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த சிவத்தொண்டர் பேசுகிறார். எங்கள் அன்பிற்குரிய சாமிகளே, அடிகளே, நான் ஆலயத்தில் இறைவனுக்காக நட்டு வைத்த அனைத்து பனை மரங்களும் வானலாவி வளர்ந்திருக்கின்றன. ஆனால் அந்த மரங்கள் குலைதல்லாது ஆண் பனை மரங்களாகவே இருக்கின்றன. இப்படி இருப்பதைக் கண்டு இந்த ஊரில் உள்ள சமணர்கள் என்னிடம் நீ பயிரிட்ட அனைத்து பனைமரங்களும் காய்ப்பதற்கு உபாயம் ஏதேனும் உங்களுடைய சிவ வழிபாட்டில் உண்டா என்று என்னை பார்த்து கேலியும் கிண்டலுமாக இழித்து கூறுகிறார்கள். நான் என் தங்களால் இந்த நிலை மாற்ற முடியும், தாங்கள் அருள முடியும் என்று வந்து நான் உங்களை சரணடைந்திருக்கின்றேன். அன்பு கூர்ந்து தேவரீர் எமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று முறையிடுகிறார். உடனே ஞானசம்பந்த பெருமான் விரைந்து திருக்கோயிலை அடைந்து பாம்பும் அதிகம் பகைதீர்த்து உடன் வைத்த பண்பனாகிய நம்பெருமானின் அடிவணங்கி திருப்பதிகம் பாடுகிறார். அப்பதிகத்தின் திருக்கடைக்காப்பில் குறும்பை ஆண்பனை ஈன்குலை ஓத்தூர் என்று பாடுகிறார். அந்த வரியை பாடிய உடனே அந்த வினாடியில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அங்கிருந்த அத்தனை பனை மரங்களும் குலை தள்ளியது. கண்டோர்கள் எல்லாம் அதிசயத்தனர். சமணர்கள் பயந்து போய் அந்த நாட்டை விட்டு செய்யாறு அந்த திருவோத்தூரை விட்டு ஓடிப்போனார்கள், வெளியேறினார்கள். சிலர் தங்களுடைய நீர்ப்பாத்திரத்தை போட்டு உடைத்து விட்டு, அவர்கள் எப்பொழுதும் கையிலே நீர்ப்பாத்திரம் வைத்திருப்பார்கள், அதை போட்டு உடைத்து விட்டு அந்த குண்டிகை கையர் என்பார். குண்டிகைனா நீர்ப்பாத்திரம், நம்ம என்ன அது சொம்பு சொல்கிறோம் இல்லையா, அது என்ன, அது என்ன சொம்பு? இந்த முனிவரெல்லாம் கையில் ஒரு சொம்பு வச்சிருப்பாங்கல்ல, என்ன அது? கமண்டலம். அதுக்கு குண்டிகைன்னு பேர். அந்த குண்டிகை கை, அவர் குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டம் அப்படிம்பார். ஞானசம்பந்தர் ரசித்து ரசித்து எதிரிகளை ரசிப்பார் அந்த சமணர்களை. அப்படி அந்த குண்டிகை கையர்கள் பாத்திரங்களை போட்டு உடைத்து விட்டு சைவர்களாகிறார்கள். சிவபெருமான் திருவருளாலே குலைதள்ளிய அனைத்து மரங்களும் அதன் கால முடிவில் பாசம் நீங்க பெற்று சிவபெருமானுடைய திருவடியை அடைகின்றன. என்ன பிறகு அங்கிருந்து நம்முடைய ஞானசம்பந்த பிள்ளை திருமாகறல் வந்து அங்கு உடும்பு வழிபட்ட உடும்பீசரை வணங்கி வினை தீர்க்கும் பதிகங்களில் மிக அற்புதமான பயன் தரக்கூடிய விங்கு விலை எனத் தொடங்கும் புகழ்பெற்ற திருமாகறல் பதிகத்தை பாடுகிறார். அங்கிருந்து புறப்பட்டு பிறகு திருக்குரங்கனில் முட்டம். இந்த கோயிலிலே குரங்கும் லட்சுமியும் குரங்கும் அணிலும் வழிபட்டன. திரு கூட்டல் குரங்கு கூட்டல் அணில் வழிபட்ட தலம். ஆகவே அதுக்கு திருக்குரங்கணில் முட்டம்னு பேர். வணங்கி அங்கிருந்து காஞ்சிபுரம் வந்து அன்னை காமாட்சி வழிபட்டு ஏகம்பநாதரை கண்டவுடன் கண்ணீர் அருவிபோல் பாய்ந்து வர ஓடோடி சென்று வணங்கி திரு கச்சி நெறிக்கரைக்காடு, திருக்கச்சி நெறிக்காரைக்காடு திருமாற்பேறு, திருவள்ளம், திரு இளம்பயம் கோட்டூர், திருவிற்கோலம், திருமாகரல், திருக்கள்ளில். இந்த திருக்கள்ளில் என்ற திருத்தலத்தின் இன்றைய பெயர் திருக்கண்டலம் என்று வழங்கப்படுகிறது. அங்கிருந்து திரு ஆலங்காடு சென்று அடைகிறார். அங்கே காரைக்கால் அம்மையார் திரு ஆலங்காடு சிவாலயத்தில் சிறுமானுடைய திருவடி சேர்ந்த இடம். எனவே ஞானசம்பந்த பெருமான் காரைக்கால் அன்னையே கைகளால் நடந்து சென்ற இந்த திருக்கோயிலுள் நுழைய அஞ்சி அருகிலிருந்த திருமடத்திலே இரவு தங்குகிறார். இரவு அவர் தூங்கும் பொழுது இறைவன் ஞானசம்பந்த பிள்ளையின் கனவில் தோன்றி, நம்மை அயர்ந்ததையோ பாடுதற்கு என்று கேட்கிறார். என்னை பாடாமல் உறங்குகின்றாயே, என்னை மறந்து விட்டாயா என்று கேட்கிறார். நடுவிரு இரவில் விழித்தெழுந்து ஓடோடிச் சென்று விரிசடை கடவுளின் கருணையை போற்றி துஞ்சிவார் எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை பாடுகிறார். இரவு விடிந்து மறுநாள் திருக்கோயிலுக்கு உள் சென்று ஆடிய பாதம் பணிந்து இரவு நடந்த அற்புதத்தை அனைவருக்கும் கூறி இரவு பாடிய அதே பதிகத்தை, அந்த துஞ்ச வருவார் என்ற பதிகத்தை மனமகிழ்வோடு பாடி மகிழ்ந்த ஞானசம்பந்த பிள்ளை அங்கிருந்து திருப்பாசூர் சென்று இறைவனை வணங்குகிறார். அங்கிருந்து திருவெண்பாக்கம், திருக்காரிக்கரை முதலிய தலங்களை வணங்கி வேடர்களின் குலத்தையெல்லாம் உலகமெல்லாம் போற்றும்படி செய்த அந்த கண்ணப்ப நாயனார் அவருடைய திருப்பாத செருப்படி சுமந்த திருவூரான திருக்காளத்திமலையை சேர்கிறார். திருக்காளத்திமலையை கண்டதும் இங்குள்ள மலைகளில் எது கண்ணப்பர் தொழுதேற்றிய மலை என்று கேட்க அவ்வூர் அன்பர்கள் கண்ணப்பர் வழிபட்ட திருமலையை காட்ட ஞானசம்பந்த பெருமான் பலமுறை நிலமுற விழுந்து வணங்கி வானவர்கள் தானவர் எனத் தொடங்கும் திருப்பதிகத்தை பாடி காளத்தியப்பரை போற்றி மகிழ்ந்து அங்கிருந்தபடியே திருக்கயிலாயம், திருக்கேதாரம், திருக்கோகரணம், ஸ்ரீசைலம் என்கின்ற ஸ்ரீசைலம் என்ற பெயர், அதனுடைய தேவார பெயர் திருப்பருப்பதம் ஆகிய அந்த திருப்பருப்பதம், திரு இந்திரநீல பருப்பதம், திரு அநேக தங்காவதம் ஆகிய வடநாட்டு சிவப்பதிகளை நினைந்து வணங்கி திருப்பதிகங்களை பாடுகிறார் ஞானசம்பந்தர். திருக்காலத்தியப்பரின் முன் பாடிய பதிகத்திலே காலத்தி அடிகளை அடிதொழ வீங்கு வெந்துயர் கடும் வீடு எளிதாகுமே என்று பேசுவார் ஞானசம்பந்தர். வேறு எங்குமே இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பெருமான் ஞானசம்பந்தர் ஒரு சில இடங்களில் பாடிய வரிகள் வேறு எங்கும் வேறு எந்த தளத்திலும் பாடியிருக்க மாட்டார். அப்படி இந்த திருக்காலத்திலே காலத்தி அடிகளை அடிதொழ வீங்கு வெந்துயர் கெடும் வீடு எளிதாகுமே என்ற வரிகளை வணங்கி பாடுவார். பிறகு அப்பதியிலிருந்து திருவேற்காட்டு நாதரை வணங்கி சென்னையில் உள்ள திருவாலிதயம், இது இன்றைய அதனுடைய பெயர் பாடி, பாடின்னு ஒரு ஊருக்கு இல்லையா சென்னையில், அங்கே அதுக்கு திருவாலிதயம் என்று அந்த ஊருடைய பழைய பெயர். திருவாலிதயம் பதியினை வணங்கி அங்கிருந்து திருவொற்றியூர் சென்றடைய அங்கிருந்த சிவ அன்பர்கள் ஒன்று கூடி வரவேற்க அப்பொழுது விடையவன் எனத் தொடங்கும் ஒரு அற்புதமான பதிகம் பாடி வணங்கி திருவொற்றியூரிலிருந்து மயிலாப்பூர் செல்கிறார். செல்ல தயாராகிறார். அப்பொழுது மயிலாப்பூரிலே சிவநேயர் என்னும் வணிகர் ஒருவர் இருந்தார் ஞானசம்பந்தர் காலத்திலே. அவர் மிகப்பெரிய செல்வந்தர், அடியவர்கள் மீதும் ஆண்டவன் மீதும் அளவற்ற அன்புடையவர். சிவத்தொண்டு செய்து கொண்டு வாழ்ந்து வருகிறார். அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தைக்கு பூம்பாவை என பெயரிடுகிறார் அந்த வணிகர் சிவநேயர். அக்குழந்தை வளர்ந்து பருவம் அடைகிறார். சிவநேயர் அந்த குழந்தைக்கு பூம்பாவை என பெயரிட்டு வளர்த்து வருகிறார். குழந்தை வளர்ந்து பருவம் அடைகிறார். நம்முடைய சிவநேயர் திருஞான சம்பந்த பெருமான் அவர் வணிகர் அல்லவா, மதுரையிலிருந்து வந்த சில வணிகர்கள் மதுரையிலே திருஞான சம்பந்தர் என்று ஒருவர் சைவத்தை நிலைநாட்டினார், அந்த அனல்வாதம் புனல்வாதம் முதலிய அற்புதங்களை நிகழ்த்தினார் என்று கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்ட உடனே அவருக்கு ஒரு ஆசை, தன் மகளை திருஞான சம்பந்தருக்கே திருமணம் செய்து தர வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார். தனது தந்தையின் முடிவினை அறிந்த பூம்பாவை மிகவும் மகிழ்ந்து இருக்கின்றார். தனது தோழிகளுடன் முல்லை மல்லிகை முதலிய மலர்கள் மலர்ந்திருக்கும் வீட்டின் பின்புறம் உள்ள பந்தலை அடைந்து பூப்பறிக்கும் பொழுது அந்த பந்தலில் மறைந்திருந்த பாம்பு ஒரு நாகம் தீண்டுகிறது. மெல்லிய பூமாலை போன்ற அந்த ஒரு பெரும் செல்வந்தருடைய பிள்ளை என்றால் நோகாமல் பூவை போல வளர்த்திருப்பார்கள் அல்லவா, அந்த குழந்தை மயங்கி விழுகிறது. செய்தி கேட்டு பெற்றோரும் சுற்றத்தாரும் வருகிறார்கள். மருத்துவர்கள் சொல்கிறார்கள், இதை ஒன்றும் செய்ய முடியாது என்று. எல்லாம் முடிந்து விட்டது என்கின்றார்கள். அனைவரும் அழுது வருந்துகின்றார்கள். அதன் பிறகு சிவநேசர் மகளின் மரணத்தால் அதிர்ச்சியுற்று பின் தீயிலிட்ட என் மகளின் என்போடு சாம்பலையாவது திருஞான சம்பந்தம் ஒரு ஒப்படைப்பேன் என்று உறுதியேற்கிறார். அதை தக்கவரிடம் கூறி ஒரு மண்குடத்தில் சேகரித்து ஒரு கன்னிமாடம் அமைத்து பாதுகாத்து தினமும் திருமஞ்சனமும் அமுதூட்டியும் வருகின்றார். இப்படிப்பட்ட நாளிலே நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் திருவொற்றியூர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்படுகிறார் சிவநேசர். உடனடியாக அவர் திருவொற்றியூரிலிருந்து மயிலாப்பூர் வரை பந்தலமைத்து தோரணம், வன்குலை கமுகொடு வாழை மரம் கட்டி எதிர்கொண்டு காத்திருக்கிறார் ஞானசம்பந்த பெருமானை வரவேற்க. இந்த ஞானசம்பந்த பெருமான் தொண்டர் புடை சூழ வருகிறார். சிவநேசர் மகிழ்ச்சியினால் சம்பந்த பெருமானின் திருவடியில் வீழ்ந்து வணங்குகிறார். நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் கபாலீஸ்வரரை வலம் வந்து வணங்கி போற்றி இசைத்து திருக்கோயிலிருந்து வெளியே வரும் பொழுது சிவநேசர் தனது மகளின் முடிவை கூறுகிறார். அது கேட்ட சம்பந்த பெருமான் இறைவன் திருவருள் நினைந்து, உங்களுடைய மகளுடைய உடலில் சாம்பல் இருக்கக்கூடிய குடத்தை கோயில் மதிலுக்கு வெளியே வையுங்கள், நான் கபாலியை வேண்டி வருகிறேன் என்று கூறுகிறார். பிறகு நாளை தொடரும். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ். பெரிதும் துன்பம் நீக்குபவரே சைவர். தான் எந்த நிலையில் இருந்தாலும் தான் இறைவனை ஞானசம்பந்த நிலையில் வணங்கினால் நம்மாலும் ஆண் பனையை பெண் பனை ஆக்க முடியும். மலடை கற்பமாக குழந்தை பேற்றினை தர இயலும் வேண்டுதலால் மட்டும். அவ்வளவு ஆற்றல் இந்த திருப்பதியங்களுக்கு உண்டு. அடியே ஞானசம்பந்த பெருமானின் பதியங்களை கொடுத்து இரத்த புற்றுநோய் குணமடைந்த அன்பர்கள்லாம் நிறைய இருக்கிறார்கள்.
அது அற்புதமாக நிறைய இந்த நமது தேவாரம் இருக்கிறதே, அதிலே அந்த சம்பந்த சரணாலயர் ஏடு சாற்று எடுத்து துஞ்சல் பதிகத்தை, துஞ்சலும் என்ற பதிகத்தை போடுகிறார். நம் சைவத்திலே ஒரு மரபுண்டு. நம் வீட்டில் யாருக்கேனும் உடம்பு சரியில்லை அல்லது தீராத ஒரு நோய் இருக்கிறது என்றால் திருமுறையிலே ஏடு சாத்தி பார்த்து அந்த ஏடு எந்த பதிகத்தில் படுகிறதோ அந்த திருத்தல பதிகத்தை படித்தால் நோய் குணமடையும். இது எங்களுடைய சைவ குடும்பங்களிலே பல காலமாக இருந்து வருகிறது. அந்த கொள்ள நமர் அல்ல, மரணத்திற்கு இணையான ஒரு பிணி வந்தால் கூட காக்கக்கூடிய ஆற்றல் நமது ஞானசம்பந்தருடைய பதிகங்களுக்கு உண்டு. எனவே என் அன்பின் உறவுகளே, உங்கள் வீட்டில் ஏதேனும் குறை இருந்தால், செல்வ பற்றாக்குறை இருந்தால், உடல்நலக்கூறு குறைவிருந்தால், எதையிரு வறுமை இருந்தால், உங்களுக்கு உண்மையான மெய்யன்போடு இறைவனை வழிபட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால், அமைதியாக அமர்ந்து ஞானசம்பந்த தேவாரத்தை எடுத்து நூல் போட்டு பார்த்து அந்த ஏடு சாத்துதல்னு அதுக்கு பேர். அதை பற்றி நாளைய பதிவிலே விரிவாக கூறுகிறேன். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.